ஒரு சிறிய நகரத்தில் ஆசிரியர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் பலருக்கு கல்வி கற்றுக் கொடுத்து அதன் மூலம் கிடைக்கும் பொருளில் வாழ்க்கையை நடத்தி வந்தார். அவருக்கு இரண்டு மகன்கள். மூத்தவன் சோமன், இளையவன் காமன். மூத்தவன் சோமன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரையும் சமமாக கருதி பழகுவது அவனுக்கு வழக்கம். இளையவன் கல்வியில் ஆர்வம் கொண்டிருந்தான். கல்வி போதித்தும் வந்தான். ஒரு நாள் இவர்களின் தந்தை இறக்கவே இருந்த சிறிது நிலத்தை அண்ணனும் தம்பியும் பகிர்ந்து கொண்டனர். மூத்தவனான சோமன் அவனிடம் இருக்கும் தந்தையின் நிலத்தை வைத்து விவசாயம் செய்ய தொடங்கினான். அந்த நிலத்தில் வேலை செய்யும் ஏழை எளிய மக்களிடம் சோமன் அன்போடும் அறனோடும் பழகி வந்தான். அதை கண்டு வெறுப்படைந்த வசதி படைத்த பண்ணையார் ஒருவர் சோமனிடம் வந்து, நீ வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தவன் அல்லவா? 5க்கும் 10க்கும் அடிமாடு போல் வேலை செய்யும் ஏழைகளோடு பழகலாமா என்று கண்டித்து அவனை ஏசினார். அந்த பண்ணையாரின் பேச்சு சோமனுக்கு கோபத்தை தூண்டியது. கடவுளின் படைப்பில் உயர்வு தாழ்வு எப்படி இருக்க முடியும்? பிறப்பு என்பது எல்லோருக்கும் சமம். அதில் வேறுபாடு காண்பது முட்டாள்தனமானது. மேலும் அந்த ஏழை மக்கள் உழுது பயிர் செய்து தருவதை தானே அனைவரும் சாப்பிடுகிறோம். அதில் வேறுபாடு காண்கிறோமா? மக்களின் பிறப்பில் உயர்வு தாழ்வு கற்பிப்பது முட்டாள்தனமானது என்று கூறினான் சோமன். அந்த பெரியவர் பண்ணையார் எதுவும் பேசாமல் சென்று விட்டார். சில நாட்களுக்கு பிறகு அந்த வசதி படைத்த பண்ணையார் சாலையில் சென்று கொண்டிருந்த போது மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார். அதை பார்த்த ஏழை மக்களில் ஒருவன் பதறி போய் ஓடி வந்து அவர் முகத்தில் தண்ணீர் தெளித்து சிறிது தண்ணீரை அவரை குடிக்க செய்து அருகில் இருந்த தன் குடிசைக்கு அவரை தூக்கி சென்று மயக்கத்தை தெளிய வைக்க உதவினான். அந்த பண்ணையார் எழுந்து புறப்படும் போது எதிர்பாராமல் அங்கே சோமன் வந்தான். செல்வ சீமாட்டியான பெரியவரே, மயக்கமுற்று கீழே விழுந்த உங்களை காப்பாற்றி உயிர் பிழைக்க செய்தவன் ஒரு ஏழை எளியவன் தான் என்பதை நினைத்து பாருங்கள். உங்கள் உறவினர்கள் வரும் வரை காத்திருந்தால் நீங்கள் செத்து போயிருப்பீர்கள் என்று பாடம் புகட்டினான். அந்த பண்ணையார் குற்ற உணர்வால் தலை குனிந்து எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்றார். இந்த கதை உணர்த்தும் பாடம் ஒன்றுதான். இவ்வுலகில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எவரும் இல்லை. இறைவன் முன்னால் நாம் அனைவரும் சமமே. அதை எண்ணி அனைவரையும் சமமாக மதித்து வாழ்ந்தால் நாம் விரைவாக முன்னேற முடியும். இதைதான் அந்த இறைவனும் எண்ணுகிறார். மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆறாவது அறிவை பயன்படுத்தி மனிதன் சக மனிதனை அடக்குமுறைக்கு உட்படுத்துவது பாவம் என்பதை மனிதன் உணர வேண்டும். ஒரு மனிதனிடம் அளவுக்கு மீறிய செல்வமும் காசும் சேர்ந்து விட்டால் அவன் தன்னை கடவுளாக எண்ணிவிடக் கூடாது. அப்படி நினைத்தால் அந்த நினைப்பே அவனை அழித்துவிடும். இந்த உலகில் வாழ நாம் அனைவருக்கும் ஒருவரின் உதவி மற்றொருவருக்கு தேவை. அதனால் அனைவரையுமே நேசித்து நட்பு பாராட்டுவது தலையாய கடமையாகும். சிறுமை பெருமை என்பது நாம் செய்யும் செயலில் மட்டுமே உள்ளது. அது நம் பிறப்பில் இல்லவே இல்லை என்பதை இந்த கதை மிகவும் தெளிவாக உணர்த்துகின்றது. நன்றி.